ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெண்டாவது அப்டேட் என்ன பார்த்தீங்கன்னா, இன்று நடைபெற இருக்கிற ஐபிஎல் போட்டி குறித்த அப்டேட்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து சன்ரைஸ் ஹைதராபாத்துக்கும் ராஜஸ்தான் ராயல்ஸுக்கும் வந்து மேட்ச் இருக்குது. இந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா, சன்ரைஸோட ஹோம் கிரவுண்டான ஹைதராபாத் ராஜீவ் காந்தி ஸ்டேடியத்தில் தான் இந்த மேட்ச் வந்து நடக்க போகுது. ஸோ இந்த மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டீமுக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான மேட்சாக இருக்க போகுது. ஏன்னு கேட்டிங்கன்னா, சன்ரைசர்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இந்த மேட்ச்சில் வெற்றி பெற்றால் அவங்க வந்து அந்த 4 டீம்ஸ் இருக்கிற குரூப்பில் வந்து நுழைவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா, ராஜஸ்தான் ராயல்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த மேட்ச்சில் வெற்றி பெற்று விட்டால் அவங்களுக்கு வந்து குவாலிஃபிகேஷன்ஸ்க்கான அந்த க்யூ கோடு வந்து அவங்களுக்கு கிடச்சிரும். ஸோ அதுக்காக வந்து ரெண்டு டீமுமே கடுமையாக போராட போகிறாங்க. ஸோ அந்த மேட்ச் வந்து கடைசி பால் வரைக்கும் போகும்னு நான் வந்து ரொம்ப எதிர்பார்க்குறேன். அந்த மேட்ச்சில் யார் ஜெயிப்பாங்க, இந்த மேட்ச்சில் எப்படிலாம் வந்து ஸ்கோர் அடிக்க போகிறாங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை அந்த கமெண்ட் பாக்ஸில் போடுமே கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் கேட்டுக்கிறேன். அதே போல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.